கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, மாணவ செல்வங்களே, நம்முடைய ஜமாத்தின் சார்பாக குறிப்பாக நம்முடைய மாவட்டத்தில் குரானை அனைவரும் ஓத வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு வகுப்பு ஒன்று நடத்திக்கிட்டு இருக்கிறோம் ஆன்லைன் கிளாஸில். ஓகேங்களா? அதில் எத்தனை பேர் கலந்துக்கிட்டு இருக்கீங்க? கை தூக்குங்க. ஹம்சா ரொம்ப ஃபேவரட்டான ஆள், அப்துல்லா வேற, சாதின்னு விட்டுக்கட்டி. எத்தனை மாணவர்மா இப்போ வந்திருக்கீங்க? சரி, நாலு அஞ்சு மாணவர் வந்திருக்கீங்க. ஓகேங்களா? அஞ்சு ஆறு ஏழு மாணவர். சரி, மற்ற மாணவர்களுக்கு தகவல் தெரியுமா தெரியாதா? ஆ, வெளி மாவட்டத்துலேருந்து தான் கலந்துருக்குறாங்க. ஓகேங்களா? நாகை மாவட்டத்துலேருந்து கலந்துருக்குறாங்க. அதே போல் தஞ்சை மாவட்டத்துலேருந்து தான் என்ன செஞ்சுருக்காங்க, அந்த கிளாஸில் கலந்துருக்குறாங்க. ஆனால் நாம் உள்ளூரில் தான், உள் உள் மாவட்டமாக இருக்கிறோம், உள்ளூர் கிளை தான். ஆனால் நம்ம என்ன செய்யலை, பெரும்பாலானவர்கள் அதில் கலந்துக்கல அப்படிங்கிற விஷயந்தான் ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயம் ஒன்று. ஓகேங்களா? சரி, எத்தனை பேர் குரான் ஓத தெரியும்? கை தூக்குங்க. எல்லாரும் தூக்குறிய, திட்டுவாருண்ணா, எதுக்குடா வம்பு கையை தூக்கிட்டு போயிடும்ண்ணா, அதானே. சரி, யாருக்கெல்லாம் இதில் குரான் ஓத தெரியும்? பெரிய குரான் தூக்கணும். எல்லாருக்குமே பெரிய குரான் ஓத தெரியுமா? சரி, இதில் யாரு தான் மதரசாக்கெல்லாம் போகலை, மதரசாக்கே போகிறது இல்லைங்க அப்படின்னு சொல்கிற ஆள்லாம் யாரு? மதரசாக்கு போகிற ஆள் யாரு? நீ ஆன்லைன் கிளாஸ் இருக்கீங்களா? சரி, அம்சா ஆன்லைன் கிளாஸ் இருக்காப்ல. நான் மதரசாக்கே போகல, அதுக்கு நேரம் இல்லை, டைம் இல்லை அப்படின்னு சொல்கிற ஆளு கையை தூக்குங்க. யார் இருக்கீங்களா? யார் இல்லை, அப்படிதானே? எங்க மரத்துக்கு பின்னாடியா? யார் அது? அப்போ நீங்களா கிளாஸ்ல வரலாம்ல? சரி, ஓகே, ஓகேங்களா? அதாவது ஆமாம், இவ்வளவு சிரமப்பட்டு இது வரைக்கும் எத்தனை நாள் போயிருக்கு அம்சா சொல்லுமா? எத்தனை நாள் போயிருக்கு கிளாஸ் முடிஞ்சிருக்கு? நாற்பது நாள் முடிஞ்சிருக்கு. மூணு மாச பிளான் அடிப்படையில் நாற்பது நாள் முடிஞ்சிருக்கு. இன்னும் எத்தனை நாள் இருக்கா அப்போ மூணு மாசத்துல? நாற்பது போச்சுன்னா இன்னும் ஐம்பது நாள் தான் இருக்கு. ஓகேங்களா? இந்த மூணு இந்த நாற்பது நாள்ல ஓரளவுக்கு என்ன செஞ்சிட்டாங்க, குரானை ஓத தெரியாத மாணவர்கள் கூட நல்ல எழுத்து பிடிபடுற அளவுக்கு சில மாணவர்கள் உருவாகிட்டாங்க. அவ்வளோதான். இந்த ஹம்சா, அப்துல்லா அப்படிங்கிற மாணவர்கள் என்ன செஞ்சாங்க, அரபி அந்த அலிபாத்தா அப்படி தெரிகிற அளவுக்கு தான் வந்திருந்தாங்க. பெரிய குரான் ஓத தெரியாது. ஆனா இப்ப என்ன செய்றாங்க, திக்கி திக்கியோ அல்லது கஷ்டப்பட்டு என்ன செய்றாங்க, குரானை சேர்த்து ஓதுற அளவுக்கான ஒரு நிலைக்கு அவங்க வந்துட்டாங்க. புரிஞ்சா? இதுக்கு உண்மையான காரணம் என்னன்னு சொன்னா ஆர்வம் தான் காரணம். ஓகேங்களா? நாளை மறுமையில நன்மையை நாம் பெற வேண்டும் என்ற ஒரு ஆசையும், அதே போல நானும் அந்த வகுப்புல கலந்து கொண்டு என்ன செய்யணும், நானும் எப்படியாவது குரானை ஓதிரணும் அப்படிங்கிற ஆர்வத்தின் அடிப்படையில கிட்டத்தட்ட இது வரைக்கும் இப்ப வந்திருக்கிற மாவட்ட வந்திருக்கிற மாணவர்களையே மொத்த மாணவர்கள் கிளாஸ்ல எத்தனை பேர் இருக்கிறாங்க சொன்னா பன்னெண்டு பேர் தான். இதை கவலை பண்ணுவான், சந்தோஷம் பண்ணுவான்?
கவலை பண்ணுமா? யாரெல்லாம் கவலைப்பட்டவங்களாம் கிளாஸுக்கு யாரெல்லாம் வந்திருக்க? கவலைப்பட்டவங்களாம் யார்? கையத்துக்கு பன்னெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. ஆனா வந்திருக்கிற நூறு மாணவர்கள். அவ யாரெல்லாம் கவலைப்பட்டீங்க? கையத்துக்கு பார்ப்போம். இல்ல மாணவர்களை கேட்டேன், அண்ணனை கேட்கல. ஆ, மாணவர்கள் யாரெல்லாம் கவலைப்படுறீங்க? நூறு பேர் வந்திருக்கிறோம், அதுல பன்னெண்டு பேர் தான் இருக்கிறாங்கன்னு அப்படி நான் தகவலை பதிய வச்சுட்டேன். ஐயோ பன்னெண்டு பேர் தான் இருக்கிறாங்களா அப்படின்னு நினைச்சு கவலைப்பட்டு கண்ணீர் வடிக்கிற ஆள் யாரு? கை தூக்கம் பார்ப்போம். யாரு? நாங்க அந்த கவலையே இல்லை பாய், ஏன் பாய் நீ ஒருத்தன் அப்படிங்கிறியா? அந்த பிரச்சனையே எங்களுக்கு இல்லை அப்படிங்கிறீங்களா? இல்ல கிளாஸை பொறுத்த வரைக்கும் மதரசா நீங்க போறீங்க, அது தனி. இல்ல முடிஞ்ச அளவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குமே ஆனால் அதற்கான ஒரு உருவாக்கம் தான். வாய்ப்புக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தருவதற்காக என்ன செய்யறோம், நாம இந்த கிளாஸை நாம உருவாக்கி கொண்டு போயிட்டு இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய கொண்டு நாற்பது நாள் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு ஐம்பது நாள் இன்ஷால்லா இதனுடைய தொடர்ச்சி இருக்கிறது. அதுல இன்ஷால்லா என்ன செய்யுங்க, கலந்து கொள்ள வாய்ப்பு இருக்கக்கூடிய மாணவர்கள் வாய்ப்பு இருந்தா என்ன செய்யுங்க, மாவட்ட நிர்வாகத்தை தகவலை சொல்லி இன்ஷால்லா கலந்து கொள்வதற்கான ஒரு நிலையை நீங்க உருவாக்கி கொள்ளுங்க. ஏன் கலந்து கொள்ளுங்கன்னு சொல்லி இவ்வளவு ஆர்வம் ஊட்டுறோம்? குர்ஆனை ஓதுனா என்ன நன்மை? இந்த சைடு சொல்லுமா. குர்ஆனை ஓதுனா ஒரு எழுத்துக்கு எத்தனை நன்மை? பத்து நன்மை. ஒரு எழுத்துனா என்ன எழுத்து சொல்லுவாப்போம்? பிஸ்மில்லாங்கிறது ஒரு எழுத்தா மூணு எழுத்தா? மூணு. என்னென்ன எழுத்து சொல்லுங்க பார்ப்போம். இந்த side B B C me M B B S I P S I A S. Ah B பிஸ்மிக்கு என்ன வருது? பி is me, அப்படிதானே? பிஸ்மிங்கிறது மூணு எழுத்து. அப்ப மூணு எழுத்து ஓதுனா எத்தனை நன்மை? முப்பது நன்மை. ஓகேங்களா? சரி, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க உங்கள சிறந்தவர் யார் அப்படிங்கிறாங்க. இங்க இருக்கிறீங்கல்ல, இருக்கிற மாணவர்களையே அல்லாஹ்விடத்துல சிறந்தவரா மாறணும், மாறக்கூடாதா? அல்லாஹ் அத்தா அம்மாட்ட சிறந்தவரா இருப்போம், ஆசிரியர்கிட்ட சிறந்தவரா இருப்போம், நண்பர்கிட்ட சிறந்தவரா இருப்போம். இன்னொரு சொல்ல போனா மத்த மற்ற நபரிடத்துல நான் ஒரு சிறந்தவராக மாற என்பதற்காக வேண்டி ரொம்ப கஷ்டப்படுறோம். ஆனா அல்லாஹ்விடத்துல சிறந்தவராக ஒரு மனிதர் ஆக வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ரசூலுல்லாஹ் குர்ஆனோட ஒப்பிட்டு சொன்னாங்க. எதை சொன்னாங்க? அல்லாஹ்விடத்துல சிறந்தவர்னா எது? யாரு? இங்கே சொல்லுமா. நான் குர்ஆனோட ஒப்பிட்டு கேட்டேன், தொழுகை கேட்கல. குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்கணும். எத்தனை பேர் அத்தா அம்மாவுக்கு குர்ஆன் ஓத தெரியாம இருக்கும்? ஓ தெரியாம இருக்கிறாங்களே. எல்லா அம்மாவும் மக்களை தொழுவ வைக்க சொல்ற மாதிரி தொழுவ வச்சிருவாங்களா? இல்ல மக்களை போய் நாளைக்கு ஏத்தி விட்டு நீங்க தொழுவ வைங்கம்மா அப்படி சொன்னா தொழுவ வைங்கத்தான் சொன்னா அந்த அளவுக்கு இருக்கிறாங்களா? குர்ஆன் அலிபாவே தெரியாத அளவுக்கு இருக்கிறாங்க. அப்ப நீங்க அதற்கான ஒரு முயற்சியை மேற்கொண்டு அதற்கான ஒரு வழிவகையை நீங்க உருவாக்கி கொண்டு நீங்க மத்தவங்களுக்கு கத்துக் கொடுத்தீங்கன்னா நீங்க யார் அல்லா இடத்துல? நாம சிறந்தவர். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சொர்க்கத்திற்கு இலகுவான பாதை எது? இலகுவான பாதை குரானா நல்லா சொல்லுங்க. எது சொர்க்கத்திற்கு இலகுவான பாதை? இல்ல குரான், அத மார்க்கு கல்வியை ஒப்பிட்டு சொல்ல சொல்றாங்க. யார் கல்வியை தேடி போறாங்களோ, மார்க்க கல்வியோ உலக கல்வியா இருக்கட்டும், பயனுள்ள கல்வியா இருக்குமே ஆனால், அதிகமா நன்மைகளை பெற்றுத் தரக்கூடிய கல்வியா இருக்குமே ஆனால், அதை நோக்கி ஒரு மனிதர் பயணிக்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ் எந்த பாதையை லேசாக்குறான்? சொர்க்கத்துக்கு போற சாதாரண விஷயமா? அல்லாஹ்வே கேட்கிறான், லா எஸ்தவி அஸ்ஹாபுன் நாரி வ அஸ்ஹாபுல் ஜன்னா, சொர்க்கவாசிகளும் நரகவாசிகளும் சமமாவார்களா? நபி அந்த மக்கள்கிட்ட பாட்டு கேளுங்க. கேட்டுட்டு அல்லாஹ் சொல்றான், அஸ்ஹாபுல் ஜன்னத்தி ஹுமுல் ஃபாயிசூன், யாரெல்லாம் இந்த உலகத்தில் சொர்க்கத்திற்குரிய பாதையை நோக்கி தங்களுடைய செயலை அமைத்து கொண்டார்களோ அவர்கள்தான் யார் தான் அல்லாஹ்விடத்துல சிறந்தவர்கள், வெற்றியாளர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஓகேங்களா? அப்ப குர்ஆன் என்பது ரொம்ப அவசியமான ஒன்று, மனிதனுக்கு ரொம்ப தேவையான ஒன்று. நம்மளை பண்படுத்துவது இந்த மார்க்க கல்விதான். ஓகேங்களா? ஒரு மனிதன் வந்து ரொம்ப அயோக்கியனா இருக்கிறான். ஒரு சின்ன ஒரு எக்ஸாம், ஒரு உதாரணம் தான். ஒரு மனிதன் அயோக்கியனா இருக்கிறான், ரொம்ப சேட்டை பண்றான், மத்த மத்த எதெல்லாம் கெட்ட பழக்கமா தீய பழக்கம் என்று நாம சொல்றோமோ அந்த பழக்கத்தை எல்லாத்தையுமே ஒரு மனிதன் செய்கிறார். அவரை கொண்டு போயிட்டு காலேஜுக்கு அவர் செல்கிறார். காலேஜ் செல்லக்கூடிய அந்த மனிதர் இந்த மாதிரியான செயலை விட்டு வருகிறாரா அல்லது இந்த செயலை மேலும் அதிகப்படுத்துறாரா? மேலும் அதிகப்படுத்துறாரு. சரி, இப்படியான ஒரு ஒரு மனிதரை ரொம்ப கெட்ட பழக்கமே செஞ்சுட்டு இருக்கிற ஒரு சின்ன பையல, ஒரு மாணவரை, ஒரு இளைஞரை, ஒரு வாலிப அண்ணனை காலேஜுக்கு அனுப்பாம மதரசாக்கு ஒரு வேளை அனுப்புறாங்க. அவர் வரும்போது எப்படி இருப்பாரு? சாலிகானவனா இருப்பார். அப்படித்தானே சொல்லுவோம்ல, என்னமா ஷைத்தானா இருந்தா பாடுறா, அடையாளமே ஆளே மாறிட்டா மாற, அடையாளமே தெரியாத போயிட்டாமல்ல. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, கல்வி என்பது, மார்க்க கல்வி என்பது நம்மளை பண்படுத்தக்கூடியது, நம்மளை பக்குவப்படுத்தக்கூடியது, நம்மளை ஒழுக்கத்தை கற்பிக்கக்கூடியது. உலகத்துல எந்த ஒரு கல்வியா இருந்தாலும் சரி, அது உலகத்தில் வாழ்வதற்கான வழிவகையை கொடுக்குமே தவிர ஒழுக்கத்தை பெரிய அளவுல கற்றுக் கொடுக்காது. ஆனால் மதரசாவிற்கு செல்லக்கூடிய ஒருவன் ஒழுக்கமிக்கவனாக வெளியேறுகிறான் என்று சொன்னால் அதற்கு அடிப்படை காரணம் என்ன சொன்னா மார்க்க கல்வி ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்க என்பதை என்ன செய்யணும், நாம புரிந்து கொண்டு இது போன்ற மதரசாக்கள்ல நம்மளால முடிந்த அளவிற்கு ஆர்வம் காட்டக்கூடியவர்களாக நம்முடைய நிலையை உருவாக்கி கொள்ளணும். அப்படியான நிலையை தயாராகுமா? இங்கிட்டு வரவே இல்லை சத்தம். நான் என்ன சொன்னேனே தெரியல அந்த பயலுக்கு. என்னம்மா சொன்ன, இப்ப என்ன கேட்டேன்? நீ என்னத்தையாவது பேசுறா, நான் அங்கிட்டு பயானம் பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிறியா? இப்ப என்ன கேட்டேன்?
டேய் உங்களை தான்டா, டேய் மூணு பேரும் தான்.
அதான் தெரியல, முடிஞ்சு போச்சே. சரி ஓகே, என்ன கேட்டேன்னா, வரக்கூடிய நாட்கள்ல இது போன்ற ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட்டால் அதுல கலந்து கொள்ள ஆர்வப்படுவோமான்னு கேட்டேன். கலந்து கொள்ளலாமா? இன்ஷா அல்லாவா? இங்கிட்டு இன்ஷா அல்லாவா? இங்கிட்டு ஓகே, இன்ஷா அல்லா. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.